Anmiga Dharisanam channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளின் இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்போம்.
மேஷம். தொழில் சம்பந்தமான முக்கிய மாற்றங்களால் அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் புதுவிதமான சூழல் ஏற்படும். நண்பர்களின் ஆதரவால் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். புதிய முதலீடுகளில் சற்று சிந்தித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அஸ்வினி. மாற்றங்கள் உண்டாகும். பரணி. முன்னேற்றமான நாள். கிருத்திகை. சிந்தித்து செயல்படவும். rishabam. அரசு அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தொழில் சம்பந்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் ஆதரவான சூழல் உண்டாகும். வாகனப் பழுதுகளை சீர் செய்வீர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கிருத்திகை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரோகிணி. ஆதரவான நாள். மிருகசீரிஷம். சிந்தனைகள் அதிகரிக்கும். mithunam. மற்றவர்களை பற்றிய புரிதல் உணர்வு உண்டாகும். செய்யும் செயல்களின் பலன்கள் காலதாமதமாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் கனிவுடன் நடக்கவும். மனதில் தோன்றும் தெளிவற்ற எண்ணங்களால் செயல்களில் காலதாமதம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசீரிஷம். புரிதல் உண்டாகும். திருவாதிரை. கனிவு வேண்டும். புனர்பூசம். காலதாமதம் உண்டாகும். கடகம். கூட்டாளிகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையும். எதிர்பாலின மக்களால் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் தனவரவுகள் மேம்படும். திருமணம் சம்பந்தமான சுபச்செயல்கள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம். மனக்கசப்புகள் குறையும். பூசம். சாதகமான நாள். ஆயில்யம். தனவரவுகள் மேம்படும். சிம்மம். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப நபர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். மனதில் தோன்றும் தேவையற்ற எண்ணங்களால் சோர்வு உண்டாகும். கலைஞர்களுக்கு திறமைகளை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். சிறு அலைச்சலுக்கு பின்பு உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம். வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம். சோர்வு உண்டாகும். உத்திரம். உதவிகள் கிடைக்கும். கன்னி. ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். நெருங்கிய உறவினர்களிடம் கவனத்துடன் பேசவும். கால்நடைகளால் இலாபம் உண்டாகும். பயணங்களில் நிதானம் வேண்டும். ஆடைச் சேர்க்கை உண்டாகும். மனை சார்ந்த செயல்பாடுகளில் இலாபம் ஏற்படும். உறவினர்களின் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம். எண்ணங்கள் மேலோங்கும். அஸ்தம். இலாபம் உண்டாகும். சித்திரை. வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். வாகன பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும்.
வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் திருப்தியான சூழல் உண்டாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். சித்திரை ஆதரவு கிடைக்கும். சுவாதி செல்வாக்கு அதிகரிக்கும். விசாகம் திருப்தியான நாள். viruchigam நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். பணி உயர்விற்கான முயற்சிகள் கைகூடும். எதிர்பார்த்த தனவரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். உத்தியோகத்தில் உள்ள மறைமுக எதிர்ப்புகள் குறையும். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் சுமூகமான முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் எண்ணங்கள் ஈடேறும். அனுஷம் இழுபறிகள் நீங்கும். கேட்டை எதிர்ப்புகள் குறையும். தனுசு வர்த்தகத்தில் எதிர்பார்த்த சுபச்செய்திகள் கிடைக்கும். பயணங்களால் இலாபம் உண்டாகும். தலைமை அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் உள்ள போட்டிகளை சமாளிப்பீர்கள். மனதில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மூலம் சுபச்செய்திகள் கிடைக்கும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் ஆசிகள் கிடைக்கும். மகரம் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பதால் சாதகமான செயல்கள் நடைபெறும். வெளியூர் பயணங்களில் சில இடையூறுகள் தோன்றி மறையும். அரசு பணிகளில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். புதிய இலக்கை நிர்ணயம் செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் முயற்சிகள் அதிகரிக்கும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் ஆதாயம் உண்டாகும். கும்பம் பணியில் இருந்து வந்த இடர்பாடுகள் குறையும். நண்பர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். சுபச்செய்திகளால் மகிழ்ச்சியும் அலைச்சலும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் இடர்பாடுகள் குறையும். சதயம் ஒற்றுமை மேலோங்கும். பூரட்டாதி தனவரவுகள் கிடைக்கும். meenam வியாபாரத்தில் புதிய நபர்களால் எதிர்பார்த்த இலாபம் உண்டாகும். உயர் பதவியில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். எண்ணிய பணிகளை முடிப்பதற்கு சிறு அலைச்சல்கள் உண்டாகும். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி இலாபகரமான நாள். உத்திரட்டாதி அலைச்சல்கள் உண்டாகும். ரேவதி மகிழ்ச்சியான நாள்.
இப்பொழுது 12 ராசிக்குரிய பரிகாரம் மற்றும் மந்திரங்களை பார்ப்போம்.